ஆ ஆமாம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் வரும்போது யாருமே ஸ்னோஃபால் இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஸ்னோஃபால் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஸ்னோஃபால் இருக்கு.
அது நம்ம லக்கா என்னன்னு தெரியல.
நம்ம எங்களோட பெரிய லக்கு நினைக்கிறேன். ஸ்னோஃபால் பார்க்கணும் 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 நாங்கள் ஆசைப்பட்டுட்டே வந்தோம். ஆக்சுவலாக செம்ம ஸ்னோஃபால் வந்து ஆகிட்டு இருக்கு. ஏஜிவா வந்து ஸ்னோஃபால் அப்படியே வந்து டேர்ன் பண்ணிட்டாங்க.
இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா காட்டுங்க.
மாயமெல்லாம் வரப்போ நல்லா காட்டுவாசி எல்லாம் கூட்டிட்டு வந்து எல்லாம் உப்பு கறிக்குதா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு நத்துலா பாயிண்ட் வியூ பாயிண்ட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்கு இங்கேருந்து. பயங்கர காலையில நைன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்துட்டு பயங்கர டிராஃபிக்காக இருந்துச்சுங்க. பட் அங்கே போகணும்னா வந்துட்டு என்னன்னா நம்ம இது வாங்கணும், பெர்மிட் வாங்கிட்டு தான் போக முடியும். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம கல்யாண்ஜி நம்ம டிரைவர் அண்ணன் அவரே எல்லாம் பண்ணிட்டாரு. நம்ம ஜஸ்ட் அவருக்கு பேமெண்ட்டும் பண்ணிட்டா போதும். இங்கே இன்னொரு என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா, இங்கிட்ட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் நிறையா கிடையாது. எல்லாம் கார் வச்சிருந்தா உண்டு, அப்படி இல்லாட்டி வந்துட்டு டாக்ஸி தான். டாக்ஸிக்கு தான் இங்கே சிக்கிம்ல அதிகமாக செலவாகிறது. மற்றபடி பார்த்தா செலவுன்னு ஒன்றும் பெருசு இல்லை, டாக்ஸிக்கு தான் அதிகமாக இருக்கு. ஸோ மேலே ஏற ஏற கொஞ்சம் குளிர ஆரம்பிக்குது. அதுக்காக தான் பசங்க டீ ரெண்டாவது டீ போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அப்படியே ஃபாகு மிஸ்டாக இருக்கு. ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்கு மேலே, பார்ப்போம்.
அதே மாதிரி இந்த இந்த பக்கம் எங்க போனாலுமே வந்து மிலிட்ரி வெஹிக்கிளை பார்த்துட்டே இருக்க முடியுது. கொஞ்சம் இது வந்து சைனா பார்டர் அப்படிங்கிறதுனால வந்துட்டு இங்க நிறைய மிலிட்ரி வெஹிக்கிள்ஸ் வந்து நிறைய அப்படியே போய்கிட்டே இருக்கு. நிறைய மிலிட்ரி பீப்புள்ஸையும் பார்க்க முடியுது. அதையுமே முடிஞ்ச அளவுக்கு காட்டுறோம். ஆனா அங்க வந்து கேமரால எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஏன்னா சைனா பார்டர் அங்க வந்துட்டு கேமரால நீங்க வீடியோகிராஃபி பண்ண முடியாது, ஆனா போன்ல நீங்க எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
So like, share and subscribe to our channel.
கடைசியில பேசிட்டாங்க. இங்க வா, வேற ஏதாவது பேசிட்டான். இந்த இடத்த பத்தி சொல்லு.
So so வேணாம் பாஸ். வருதுடா, நான் என்ன பண்றது?
காலைல என்னடா பேச போற? சோ சோவை கட் பண்ணிட்டு நீ வேற எது வேணா பேசு. சோ இப்ப பாத்தீங்கன்னா
ஆட்டோமேட்டிக்கா வருது.
ஸோ வந்துருது உனக்கு.
பரவாயில்ல,
பரவாயில்ல.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட அதுக்கெல்லாம் நம்ம ஸோ மேலே ஏற ஏற ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போலாம்,
வாங்க போலாம்,
வாங்க போலாம்.
Let's go.
வாங்க போலாம் then.
Hey, let's say again.
Let's say again.
Yeah, let's go and வாங்க போலாம். Then you China border.
வாங்க China border.
China border, வாங்க போலாம்.
அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாட்டி வரும்போது யூடியூபரா இருப்பாரு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நட்டுல பாயிண்ட் இன்னும் போகலை, இன்னும் ஒரு ten five to ten kilometres இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் கொஞ்சம் லக்கின்னு நினைக்கிறேன். கல்யாண்ஜி வந்து சொன்னார் ஸ்னோ இருக்காது அப்படின்ட்டு மே மாசத்துல. பட் ஆனால் இங்கே ஸ்னோ இருக்கு பாருங்க, செம கோல்டாக இருக்கு. ஆனால் ஐயோ வேற கையெல்லாம் அப்படியே விறக்கிது. இப்பதான் எனக்கே குளிர் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃபீல் ஆகுது. பாஸுக்கு தான் ஸ்னோவை பார்த்தோன்னே அப்படியே அப்படியே துள்ளி குடிச்சு விளாட்றாப்புல. இங்கேயே இன்னும் இவ்வளோ ஸ்னோ இருக்குன்னா மேலே போனால் இன்னும் ஸ்னோ அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறோம். என்ஜாய் பண்ணுறோம். டிரைவர்
ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க.
ஆமாம்.
ஆமா, அது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
பையா ஆப்கா நேம்?
மேரா சமீர்.
Sameer.
Sameer.
Sameer Kathir.
Sasikumar bro, துமாரா நாம்?
Monam.
Molan. So Monam.
Monam, Monam.
மௌனம்.
Monam.
So Monam is a cricket player.
Raj.
So is a fan of Chennai Super Kings.
Ah no, fan of Mahendra Singh Dhoni.
அது என்ன மௌனம்.
Thala Dhoni.
Mahendra Singh Dhoni, right?
Yes.
Thala Dhoni.
Why do you like Mahendra Singh Dhoni? Because of wicket keeping or batting?
Uh, both of.
But ஆனா இந்த மாதிரி இடத்துல கிடைக்கிற எல்லா சூடான சாப்பாடுமே நமக்கு சூப்பரா இருக்கும். டீ குடிச்சிட்டு இருக்காரு. இப்போ எங்கள்ட்ட இரநூறு ரூபா தான் இருக்காங்க. மேகி மட்டும் ஆர்டர் பண்ணிருக்கோம். டீ குடிக்கணும் போல இருக்கு.
But no money.
No money.
No money. எவ்வளோ நேரம் வச்சாலும் வச்சுட்டே இருக்கலாம் போலயா.
ஆ சுகமா இருக்கு. இந்த பாருங்களேன், இது ஆக்சுவலி நான் ரொம்ப சின்ன வயசுல கொடைக்கானல்ல நான் இது பார்த்தேன். எங்க பெரியப்பா வீட்டுல பிளம்பண்ட் வந்து அப்படியே ஹீட் ஆகி வந்து குளிருக்கு வச்சிருப்பாங்க.
ஏய், ஒரு ஆள் மட்டும் இங்க இருந்து மேகி வாங்கிட்டு மத்த எல்லாம் வாங்க கூப்பிடுறாங்க.
ஆ ஏன்
இடம் பிடிக்கணுமா?
இடம் பிடிக்கணுமா?
ஆ.
ஸோ என்ன மேட்டர்னா, இங்க இங்க வந்து நம்ம எடுக்கிற டாக்ஸில இருந்து இங்க ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை தான் வர முடியுது. அப்புறமா நம்மளோட பெர்மிட் எல்லாமே காமிச்சிட்டு நம்ம இங்கிருந்து இன்னொரு டாக்ஸி மாறணும். ஸோ அதுக்கு வந்து அதுக்கு தனியாக நம்ம பே பண்ற மாதிரி இருக்கும். இங்க இருந்து தான் நம்மளை வந்து அந்த சைனா பார்டரான சைனா பார்டர் அதான் நாதுலா பாஸ்க்கு வந்து நம்மளை கூட்டு போறாங்க. ஸோ இப்படிதான் இது வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இங்க இருக்க எல்லாருமே வந்து டிரைவர்ஸ் தான். அதாவது இங்கிருந்து நாதுலா பாஸ் கூட்டு போறதுக்கு ஒரு டிரைவர். ஸோ அதான் மேட்ரு. வெயிட், என்னன்னு தெரியல, கூப்பிடுறாங்க, பார்ப்போம். வெளியில ஆக்சுவலா என்னன்னா இவங்களை கிளவுஸ் வாங்குங்க வாங்குங்கன்னு சொன்னேன். கேமராமேனும் சரி, என் கூட ஒரு தற்கூரி ஒருத்தன் தெரியுறா சசின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தற்கூரியில வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியும். ஜீவா ஒன்னும் சொல்ல, நீ வந்து லைட்டு, உன்னோட பெஸ்ட் வெர்ஷன் வந்து சசி.
நான் நம்பர் ஒன்னா?
இப்ப வந்துட்டு டே கிளவுஸ் ஒரு கிளவுஸ் குடுறா ஒரு கிளவுஸ் குடுறான்னு பிச்சை எடுக்கிறான். இந்த மாதிரி ஆளுங்களை கூட்டி வராதீங்க.
Go. Ah. Ah, one more. Three Maggi. Go. Ah. A one more வாங்கி வரும்னு நினைக்கிறேன். Hi bro.
ஏய் ரெண்டு தான் தந்திருக்காங்க.
இல்ல ஒன் மோர் அந்த வாங்க போயிருக்காரு.
காசு கொடுத்தாச்சா?
ஐயோ காசு கொடுக்கலையே. ஐயோ ஒண்ணு வா வான்ட்டாரு வந்து. ஐயோ பாட்டி அடிச்சு போடணும்னு நினைக்கிறேன், போய் காசு மட்டும் கொடுத்துட்டு வந்துரு. ஆமா, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் வரும்போது யாருமே ஸ்னோ ஃபால் இங்க இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஆக்சுவலி ஸ்னோ ஃபால் ஆயிட்டு இருக்கு இப்போ. ஸ்னோ ஃபால் இருக்கு.
அது நம்ம லக்கா என்னன்னு தெரியல.
நம்ம எங்களோட பெரிய லக்கு நினைக்கிறேன் ஸ்னோ ஃபால் பார்க்கணும் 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 நாங்க ஆசைப்பட்டுட்டே வந்தோம். ஆக்சுவலா செம்ம ஸ்னோ ஃபால் வந்து ஆயிட்டு இருக்கு. ஏஜிவா வந்து ஸ்னோ ஃபால் அப்படியே வந்து டேர்ன் பண்ணிட்டாங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம வியூ. ரெண்டு சைடுமே வந்துட்டு ஒரு பனிமலை, ஸ்னோ, ரெண்டு சைடுமே ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்கு. நடுவில் காரு போகுது, செம்மையா இருக்கு. ஒரு என்ன சொல்றது, இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம். இந்தியாவுக்குள்ளே நிறைய இடம் இருக்கு நம்ம பார்க்க வேண்டிய இடம், எக்ஸ்ப்ளோர் பண்றது.
ஆமா, நிறைய இடம் எல்லாரும் சுவிட்சர்லாண்டு அது இதுன்னு சொல்லி ஹைப் பண்ணுவாங்க. ஆனா வந்து சிக்கிமே சூப்பரா இருக்கு.
ஆனா நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, this is May month.
ஆமா, இப்ப நேரம் வந்து நம்ம ஊரு நம்ம ஊர்ல வந்து அக்னி வெயில் ஆரம்பிச்சு அடி வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கும்.
ஆமா, எரியுதடி மாலா ஃபேனை போடுடி அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
எரியுதடி மாலா ஃபேனை போடு அப்படின்னு.
இது என்ன ஸ்னோ இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறோம்.
नाही, जायच निघायच्या आधी विचारायला पाहिजे.
நல்ல ஒரு கிளியரா எந்த அளவுக்கு எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுமோ பண்ணி.
அதுக்கு முன்னாடி ஏதோ வந்துச்சே.
என்ன
எக்ஸ்போர்ட்.
உங்களால எவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமோ எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறீங்க.
Your name brother?
Yeah, I'm Nitish from
Nitish. ஏய் இங்க ஏட்ரா, இவர் ஏட்ரா. So here we have lots of friends.
Hello.
பேசுங்க.
வரல English. So actually
ஒரு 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 குறிப்பிட்ட இங்கிலீஷ் பார்டரை தாண்டோடய அடுத்த ஒன்று கொடுத்துறது.
விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
so we are we are heading to North Sikkim, Mang
Mangan.
Uh, so you're going for Lachen, Lachen,
Mangan and uh, Lachung, yeah, yeah.
லட்சம்
That's good.
Because they told uh, in Lachung also lots of uh, viewpoints and snow snowfall areas are there.
Yes, yes.
So we are planning of going Lachung, Yumthang Valley.
And we are going
But
Yamtang.
to interact with some other people, you know, village people.
That's good. I uh, see.
Uh,
It's always good, like interacting with local people,
yes.
yeah,
uh, g- gathering their lifestyle and everything.
Uh, yes, exactly. That is what our planning.
the only thing is difficult for us is uh, we don't know Hindi. We are just, just managing with the English only.
English.
<laughs> That's good. But uh, language doesn't be a barrier in traveling and everything.
Yeah.
No, that uh, action is there.
Mostly, yeah.
Action language only <laughs> mostly we are doing.
Actually, <laughs> cool, cool. Even Zuluk is on your itinerary?
Zuluki.
Zuluk Zuluk
Zuluk. Uh,
Zuluk, where is Zuluk?
கால்ல
uh, it's like in
Where is Zuluk?
காலில்.
Uh,
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொன்று.
We are carrying
if it's no nearby, you can always you can visit the.
Okay,
Okay
If it's not,
Zuluk.
What is special on that place?
Specials, oh, special is thirty-two more, thirty-two more.
it's like very beautiful road actually.
Okay.
Oh,
Beautiful roads,
okay okay hairpin
thirty-two hairpin bends.
uh, hairpin bends.
bends.
Okay. So இங்கே நிப்பாட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இதுக்கப்புறம் நடந்து போகணும்.
நடந்து தான் போகணும்னு நினைக்கிறேன். வாங்க, நம்ம ஒரு தமிழ் பீப்புள் ஒருத்தரை கண்டுபிடிச்சிருக்கோம்.
Hello brother, your name?
Vijay.
Sasikumar. You are from?
Chennai.
தமிழ்ல பேசுறாரு இவர், பெரிய இங்கிலீஷ் மேல.
Madurai.
என்ன பேர் கதிரவன்.
Hi.
எந்த ஊருங்கண்ணா?
Madurai.
Madurai.
மதுரையா?
ஏய், கரூர்.
மதுரையா?
பாஸ் நம்ம ஊர் பக்கம்.
நாங்க சிவகங்கை.
அப்படியா?
நமக்கு நமக்கு இந்த ஊர் தான் குற்றாலம்.
எங்க எத்தனை நாளா இருக்கீங்க இங்க?
மூணு நாளாக இருந்தோம்.
ஆ,
தேவையில்லாம வந்து மாட்டோம்.
இதெல்லாம் எப்ப பாப்போம், நல்லதுதான். சூப்பர்.
சூப்பர், பார்க்கலாம். சரியா?
ஓகே,
பாய் ப்ரோ.
அப்படின்ட்டு.
இங்க சிக்கிம்ல மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். தமிழ் ஆளு. ஓகே, பாப்போம்.
பாய்.
பாஸ் இங்க போற எங்க போறீங்க?
இருந்தாலும் இருந்தாலும் ஒரு தமிழ் வாய்ஸ் கேட்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு.
இங்கிட்டு தாண்டா போகணும். அதானா? சரி வாங்க.
அது என்னன்னா திடீர்னு நம்ம வந்து இப்ப வந்து இங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நூடுல்ஸ், அந்த மோமோஸ் இந்த மாதிரியே இருக்கு. மோமோஸ் நல்லா இருக்கு, நூடுல்ஸ் இந்த மாதிரி இருக்கு. திடீர்னு நமக்கு ஒரு புளிக்குழம்பு, ஒரு முட்டை பொரியல் அதான் கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி வந்து திடீர்னு தமிழ் கேட்கும் போது ஒரு ஹாப்பியா இருக்கு. சரி, அதான் சரியான கூட்டமா இருக்கு. சரி வாங்க, சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை ஸ்னோல எரிஞ்சு விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
வாங்க, ஸ்னோவை தொட்டானே இருக்குடி.
பாஸ் இங்க இல்ல, உள்ள போலாம்.
உள்ளதான் போகணும்.
வாங்க வாங்க உள்ள போலாம். பாஸ் ஸ்னோவை தரும்போது ஒண்ணும் இல்ல பாஸ். பாஸ் இருங்க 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 பாஸ் இருங்க. நான் இன்னும் பிடிக்கவே இல்லை பாஸ்.
பாஸ் அட்டாச்.
நான் வந்து உருண்டை பிடிக்கல.
ஐயோ,
நான் இன்னும் உருண்டை முடிக்கல, இருங்க. நான் இன்னும் முடிக்கல.
அங்கிட்டு போகாத, ரொம்ப இங்கிட்டு வா.
ஏய் அங்க இப்ப பாருங்க பாஸ், இப்ப புடிக்கிற மாதிரி இருக்கு உருண்டை. பாஸ் புடிச்சேன். ஏய் இங்க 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 இங்க
கையெல்லாம் விரைச்சிருச்சுடா.
பாஸ். ஆ இப்ப உருண்டை புடிச்சேன்.
இருந்துரு இருந்துரு.
ஐயோ பாத்துட்டாரு.
ஏய் இது கொஞ்சம்
பாஸ், இது கொஞ்சம் பாத்து இருங்க.
பாஸ், பியூர் ஸ்னோ பாஸ் இது.
ஏ பாருங்க, தூசா போறேன். பாஸ்
தப்பிச்சிட்டா.
One two three. ஐயோ கையில வந்துச்சு.
ஆ கை விரைச்சிருச்சுடா,
ஓ விரைச்சிருச்சு பாஸ். ஐயோ என்ன ஏன் கை ரெட்டா மாறிடுச்சு ஒரு மாதிரி.
முடியல. ஆ கையெல்லாம் பாருங்க, ஆ
கையை உள்ள வச்சுக்கிற வேண்டியதுதான். வா சரியான குளிர்
மூக்குல இருந்து அப்படியே ஒழுகுது.
பாஸ். அவ்வளவுதான் பாஸ், முடிச்சிட்டாங்க, அடைச்சிட்டாங்க.
கண்டிப்பா எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய இடம். செம கோல்டா இருக்கு சார்.
சரி கண்டிப்பா வாங்க. நம்ம ஊர்ல வெயில் அடிச்சிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், காசெல்லாம் நல்லா சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு மாசம் இங்க வந்து தங்கிருங்க. தங்கிருங்கன்னா செம்ம சில்லா இருக்கும்.
ஸோ எல்லாரையும் கொஞ்சம் அனுப்புறாங்க.
ஆமா, இதோட நாதுலா பாஸ் வந்து க்ளோஸ் பண்றாங்க.
நம்ம அந்த சைடு கொஞ்சம் போயிடுவோம்.
பாஸ் அந்த ஸ்னோ கற்கண்டு மாதிரி இருக்கு பாஸ்.
சொல்லுங்கடா. ஆ எடுத்து வாயில விடு.
அதுதான் டேஸ்ட் பண்ணவே இல்லை. நீ டேஸ்ட் பண்ண இங்க பாருங்க
ஏ
நான்லாம் டெஸ்ட் பண்ணல, வாயிலா இருக்கு.
கற்கண்டு. ஆமா
வாயில பாஸ், வாயில கொஞ்சம் வச்சு பாரு எப்படி இருக்குன்னு.
வேணாம் பாஸ், எம்புடி பேர் நடந்து போறாங்க அது
எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணுவோமா?
ஏய்
மேலேயே
ஏய் இல்லடா கொஞ்சம் விலைக்கு அந்த சைடுல ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாரு.
இல்லடா, பியூர் ஸ்னோ.
வாங்க டேஸ்ட் பண்ணுவோம், அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம் வாங்க.
உங்களுக்காக உயிரை கூட பணைய
We need to taste.
பைத்தியக்காரங்களா வச்சு
வைக்க ரெடியா இருக்காரு சசிகுமார்.
We need to taste the snow. Come on. Come here brother. Come here, come here.
வாங்க வாங்க. உயிர்
So
மாயம் இல்லை, மந்திரம் இல்லை.
so இந்த மாதிரி வந்து நீங்க ஸ்னோ இது பண்றீங்கன்னா இந்த மாதிரியான இடத்துல எடுத்து சாப்பிட்டு வயித்தா இதாக்கிறாதீங்க. இந்த மாதிரி
வயித்தால வயித்தால
வைத்தா இதாக்கிறார்.
கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு சேஃபான இடத்துல ஸ்னோ.
ஆயிருமா?
பார்க்கணும்.
ஸோ இந்த மாதிரியான இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா யாருமே இது பண்ணியிருக்க மாட்டாங்க, ஸோ மிதிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க ஸ்னோ எடுத்து கீழே போட்டு அதுக்கு கீழே இருக்க ஸ்னோ இதுதான் Purest snow.
அதுக்குள்ள இருக்க ஸ்னோ.
Come here, இங்கே பாருங்க.
ஏன் இவ்வளவு பக்கத்துல போற?
ஸோ பாருங்க கற்கண்டு மாதிரி இருக்கு, தெரியுதுங்களா? தெரியுதா?
ஏய் ஜீவா,
மாயம் இல்லை, மந்திரம் இல்லை.
கற்கண்டு இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஏ சாப்பிட்றா எவ்வளவு நேரம்டா கற்கண்டு கிற்கண்டுன்ட்டு.
நல்லா காட்டுங்க.
மாயமெல்லாம் வரப்போ நல்லா காட்டு வாசி எல்லாம் கூட்டிட்டு வந்து எல்லாம் உப்பு கறிக்குதா? யாராவது ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு போயிருப்பாங்க.
எப்படி இருக்கு?
நல்லா இல்ல பாஸ். பாஸ் இது எப்படி இருக்கு தெரியுமா? ஏதோ ஒரு மாதிரி கசக்குது பாஸ்.
போச்சு விஷம்னு நினைக்கிறேன்.
வாங்க வாங்க. பட் யாரும் ஸ்னோலாம் சாப்பிடாதீங்க, நல்லா இல்ல, சுமாரா தான் இருக்கு.
இது உங்க
அதான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். நல்லா இல்ல பாஸ். ஒரு மாதிரி எப்படி இருக்குன்னா கடுக்கு கடுக்குன்னு இருக்கு.
ஆ
கடுக்கு அதை கற்கண்டு மாதிரி இருக்கும்.
அப்போ கற்கண்டு தான்.
அதான் கற்கண்டு
அப்படியா?
ஆமா, எடுத்து கொஞ்சம் டீ காஃபி
சாப்பிடலாமா?
எடுத்து கொஞ்சம் சீனியை மட்டும் தூவி விட்டு அப்படியே
எல்லாம் போட்டுக்கலாம்.
சாப்பிட்றியா?
சாப்பிட்டீங்கன்னா நான் வேணாம் எனக்கு.
ஓகே வாங்க போலாம்.
ஆக்சுவலி இப்போ நாங்கள் பார்த்தோம்னா டொசாங் என்ன வாசி டொசாங்கோ லேக்கா, டொசாங்கோ லேக்ல இருக்கோம்.
சாங்கோலே
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபர்ஸ்ட் பனி இருந்துகிட்டே இருந்துச்சு, அப்புறம் மிஸ் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிது. நிமிஷத்துக்கு நிமிஷம் கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்கு. பட் ஆனால் லேக்கோட வியூ வந்து வேற லெவல்ல இருக்கு.
நீங்க அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும்.
பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அவ்வளோ ஒயிடான ஒரு லேக்கு, செம்ம லேண்ட்ஸ்கேப்ல தெரியுது.
ஸோ நாங்க வந்து அங்க நாத்துலா பாஸ், கரெக்டா?
இங்க நத்துலா
நத்துலா பாஸ் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்னோ இருந்தது. அந்த ஸ்னோவோட குளிரே தாங்கியாச்சு. ஆனா இந்த ரெயின், ஆனா ஸ்னோ இல்ல, ஆனா இந்த குளிர் வந்து தாங்கவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப
பிளஸ் இங்க வந்துட்டு யாக் ரைடு இருக்கு. இங்க வந்து த்ரீ டிஃப்ரெண்ட் யாக் ரைடு
ஆமாம், ஆக்சுவலாக என்ன இப்போ ஒரு தரமான சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு.
நாங்க நடுங்குறோம்.
நாங்கள் நான் மேலே வந்து நாதரா பஸ்ல நான் சொன்னேன் புளிக்குழம்பு பொரியல் இதெல்லாம் கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அது ஆக்சுவலி நடந்துகிட்டு இருக்கு. இங்கே டிரைவர்ஸ்க்கு மட்டும் வந்து ரைஸு, சிக்கன் குழம்பு, அப்புறம் வெண்டிக்காய் பொரியல், அதோட வந்து சாப்பாடு போயிட்டு இருக்கு. பக்கத்தில் கல்யாண்ஜி தெரிகிறாரா?
அவரை பாக்காதீங்கண்ணே.
தெரிகிறாரா? ஆமாம், இவர் தான் நம்ம பக்கத்தில் இருக்கிறவர் தான் நம்ம கல்யாண்ஜி. நல்லா சாப்பிட்றாரு,
நீங்க ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க?
சோகமா இருக்காரு.
பாஸ் இல்லடா பாஸ், யோசிச்சு பாருங்க.
ஏன்னா மேகி பிரெட் ஆம்லெட் இப்படியே தான் ஓடிட்டு இருக்கு.
ஆஹ் நம்ம இப்போ ஒரு இரநூறுவா கூட பே பண்ண ரெடியா இருக்கோம்.
ஆனா
ஆனா நமக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ஆனா கேட்டோம் நாங்கள் வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, மீல்ஸ் you have meals அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதான் வந்துட்டு நோ நோ அந்த மாதிரி டிரைவருக்கு மட்டும்தான் இப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால வேற வழியே இல்லை. அதனால
நாங்களும் ரொம்ப டீசெண்டா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கோம்.
அதான் நினைக்கிறோம். ஆனால் அங்கேயே போகுது, கோழி மேலேயே கண்ணு இருக்கு.
முடியல, எங்க பார்வை அங்கேயே போகுது.
போகுது, அப்படியே எச்செல்லாம் ஊறுது.
பாஸ் என்னெல்லாம் பாருங்க பாஸ், சுட சுட ரைஸு, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், வெண்டங்காய் பொரியல், சிக்கன் குழம்பு, சிக் கோழி குழம்பு, கோழி போன்லெஸ் பீஸ்.
சிக்கன் ம் ம் Boneless piece.
பாத்தியா? இத
இதை வந்து இப்போ
ரசத்தை விட்டுட்டேன்.
சைட்ல ரசம்,
உண்மையிலே வந்து வயித்தெரிச்சலோட பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப உண்மையிலே வயித்தெரிச்சலா இருக்கு.
ஸ்மெல்லே ஒரு மாதிரி டெம்ட் ஆக்குது.
ம் டெம்ட் ஆகுது. இவர் ஒரு சத்தத்தோட சூப் குடிக்கிறாரு.
பார்க்காதீங்க பார்க்காதீங்க, அதனால
ஸோ நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன் என்னன்னா வழக்கம் போல் மேகியும் பிரெட் ஆம்லெட்டும்.
மேகி
அதுதான் இருக்குன்ட்டாங்க.
யா
ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு மேலே நத்துலா பாயிண்ட்டுக்கும் நத்துலா வியூ பாயிண்ட்டுக்கும் டசாங்கோ லேக்குக்கும் போயிட்டு வந்தோம்.
अँ ठिकै छ। तापर खाए।
கீழே கொஞ்சம் கொஞ்சம் இறங்க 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 தான் கொஞ்சம் குளிர் கம்மியாகி ஓரளவுக்கு உயிர் வந்த மாதிரி இருந்துச்சு.
நார்மலான டெம்பரேச்சருக்கு வந்திருக்கு.
பயங்கரமான குளிருங்க மேலே. ப்ராப்பரான jacket, jeans pant, proper shoe, அப்புறம் க்ளவுஸ்லாம் இல்லாமல் போனீங்கன்னா சிக்கனிங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே ஒன்று பார்த்தேன், எனக்கு அது பார்க்கும் போதில் ஒரு மாதிரி ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு. அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
நாங்க உங்களுக்கு இந்த இதுல ஆட் பண்றோம்.
ஆ when you go home tell them us for your tomorrow we gave our today. அப்படின்னா வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களை பற்றி சொல்லுங்கள், உங்களோட நாளை நாளைக்கு நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் எங்களோட இன்னைக்கே அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை கேட்கும் போதிலே ஒரு மாதிரி அவங்க மேலே ரொம்ப மரியாதை வருது.
ஸோ அங்கே வந்து இது
ஸோ இது யார் போட்டுருந்தான்னு சொல்லுங்க.
அங்கே நத்துல்லா பாஸ் மிலிட்ரி மிலிட்ரியில் நத்துலா
நத்துலா பாஸ், இது
ஆல்ரெடி இறந்
பாஸ்
அதில் வார் மெமோரியல் அப்படின்னு சொல்லிட்டு நத்துலா பாஸ் வார் மெமோரியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது.
இறந்தவங்க.
அதில் வந்து அவங்க அங்கே மிலிட்ரி மேன்ஸ் இறந்தவங்களோட பேர்லாம் போட்டு இந்த வாசகம் வந்து எழுதிருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த இடத்துல ஒரு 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 மணி நேரம் கூட எங்களால் இருக்க முடியல. ஆனால் அங்கே தான் அவங்க அந்த கேம்பில் தான் இருந்தாகணும், அங்கேயே தான் இருக்காங்க.
அங்கே தான் சாப்பிட்ணும், அங்கே தான் தங்குறாங்க.
ஓ பிஎஸ்எஃப்லாம் இருப்பாங்கல்ல, இப்போ பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆர்மியில் வந்துட்டு ஒரு பார்ட் இருக்குது. அவங்க வந்து பார்டர்ஸை ஃபுல்லாக வந்து அவங்க வாட்ச் பண்ணுறது, கவர் பண்ணுறது, அங்கே இருக்க ரெஸ்கியூ மிஷின்ஸ் இது எல்லாமே வந்து பிஎஸ்எஃப் தான் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ பிஎஸ்எஃப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான், ஜம்மு காஷ்மீர் அந்த மாதிரி பார்டர்ஸ்லாம் பார்க்கணும் இந்த மாதிரி தான். கால் வச்சாங்கன்னா முட்டி வேற பண்ணி உள்ளே போகும். அந்த மாதிரி இடத்துலையும் அவங்க நடந்து இது பண்ணி பார்டர்ஸை கவர் பண்ணி ரொம்ப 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 கஷ்டமான ஒரு இது. ஒரு
அவங்களுக்குலாம் ஹேட்ஸ் ஆஃப் உண்மையிலே.
இப்போ நீங்க சொன்னது பாஸ், ஆடியன்ஸ் வேணா பார்க்க வெறும் வேர்ட்ஸ் மாதிரி தெரியல, ஆனா நமக்கு அங்க அது டக்குன்னு பார்க்கும்போது இல்லை ஒரு மாதிரி ரொம்ப
ம் ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு.
ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்கே ஆக்சிஜன் விற்கிறாங்க.
Water oxygen five hundred.
How much rupees is that? Five hundred. No, no.
देख लीजिए देख लीजिए printed.
No need, no need.
அதை நாங்கள் சொன்னோமா வருஷம் முன்னாடி சொன்னோமா,
மிரட்டி விற்கிறாங்க பாஸ்.
சொன்னோம் அதுதாங்க.
ஆக்சிஜன் எடுத்துட்டு போ சொன்னா கேளு அப்படின்னு மடியில தூக்கி போட்டாங்க.
இங்கேருந்து போகும்போதில் நம்ம ஃப்ரெண்டில் உட்காந்துருக்கேன். ஒரு பாட்டியம்மா வந்துட்டு ஆக்சிஜன் ஆக்சிஜன்னாங்க. இல்லை வேணாம், நம்ம என்ன வயசு பசங்க தானே, நமக்கு எதுக்கு அப்படின்னா, ஏய் வாங்குறியா இல்லையா எடுத்துட்டு போகணும்னு உள்ளே போட்டாங்க.
வாங்கிடுவோம், it's it's a safety.
நம்ம என்ன நினைச்சோம், ஒரு இரநூறுபா இருக்கும்னு நினைச்சா ஐநூறுரூபா சொல்றாங்க.
அதான்
ஐநூறுரூவாய்க்கு அதான் வாங்கிட்டு போய் நமக்கு மூ மூ நமக்கு நார்மலாகவே நம்மளுக்குலாம் வந்துட்டு அவ்வளோவா ஒன்றும் இதாகலை. அங்கே மேலே வந்துட்டு சின்ன குழந்தைங்க, வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க, அவங்களுக்கு தான் ஆக்சிஜன் தேவைப்பட்டுச்சு.
பெரியவங்க
பஸ் எப்படி சேஃப் எப்படி வித்தாங்க பாத்தீங்களா மார்க்கெட்டிங், சேஃப்டி சேஃப்டி.
சேஃப்டி. இப்போ நம்ம இதுக்கெல்லாம் போகல, Madurai bus stand, Madurai Mattuthavani பஸ்லாம் உட்காந்துருந்தா மதுரை மல்லி மதுரை மல்லி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள பூவை தூக்கி போடுவாங்க.
ஆ
பாத்துருக்கீங்களா? பஸ் டோல்கேட்லாம் நிற்பாங்க, பூ வாங்குங்க பூ வாங்குங்க பலாப்பழம் வாங்குங்க,
நம்ம ஆக்சுவலாக போட்டுவிட்டு ஏய் வாங்குறியா இல்லையா அப்படிங்கிறாங்க.
வாங்குறையா இல்லையா?
வேணா பேசாம திருப்பி கொடுக்க வேண்டியதாடா. ஏன்டா மோந்து பார்த்தா மோந்து பார்த்தா வாசம் எல்லாம் போயிடுமே. அடுத்த விட்டு எப்படி விக்கிறது?
ஐ மீன் வந்துட்டு அவங்க லாங்குவேஜில் சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக நம்ம லாங்குவேஜ் சொல்கிறேன்.
ஆமாப்பா, ஆமாம். ஆனால் மேலே நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன குழந்தைங்க, கொஞ்சம் வய வயசானவங்க, அவங்க எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, குழந்தைங்களும் வயசானவங்களும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன
ஃபுல் கட்டு நல்லா கட்டிட்டாருல்ல.
ஆனால் கொஞ்சம் சின்ன குழந்தைகளை வந்து நீங்கள் எந்த மாதிரி இடத்துக்கு கூட்டு வர்றது கொஞ்சம் யோசிங்க.
ஏய் கட்டு கட்டும் கட்டாடுறா.
சாப்பிட்டால ஏல இவன் பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இவனுக்கு மைண்டு பூரா சோறு மேலே
இல்லை எனக்கு
உனக்கு இல்ல.
இருந்துச்சு.
அப்புறம்.
இப்போ எங்களோட ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. மேகி, பிரெட் ஆம்லேட் இதோட சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
பிரெட் ஆம்லேட் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நாங்கள் இதை எப்படி தெரியுமா நினச்சிட்டு சாப்பிட போகிறோம்?
கறி குழம்பா
எப்படி கறி குழம்பு சாப்பிட்டாரு அதே மாதிரி நாங்கள் பிரெட் ஆம்லேட்டை கறின்னு நினச்சிக்கிட்டு கடிச்சு இழுப்போம்.
இருக்கீங்க?
இருக்கீங்க?
ஆ எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
ஆ how are you? நல்லா.